எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரோஜா நிறம் பெற வீட்டிலேயே ஒரு செய்முறை தான், உடனடி பலன் கிடைக்கும். இதை நீங்கள் வீட்டில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சருமம் மென்மையாகவும் இளமையாகவும் மினுமினுப்பாகவும் இருப்பதை எல்லாருமே விரும்புவாங்க. எதுவுமே தன்னிச்சையா தன்னிச்சையா மாறாது. முறையான பராமரிப்பு கொடுத்தாதான் ஆஹ் நம்மளோட முகம் வந்து இளமையா இருக்கும். சரிங்களா? இளமையான சருமம் பெற நீங்கள் ரோஜாவை பயன்படுத்துவது முக்கியம். அதை பத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, ரோஜா இதழ் வந்து ஐந்துல இருந்து பத்து எடுத்துக்கங்க. பால் ஒரு கப் எடுத்துக்கங்க. gliserin ரெண்டு ஸ்பூனு, rose வாட்டர் ரெண்டு ஸ்பூன். ஓகேவா? இதை எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா, ரோஜா இதழ்களை பிரித்தெடுத்து அவற்றை நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு அதை பாலில் ஐந்துல இருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். இப்ப பாலோட நிறம் வந்து மாறி இருக்கும். உள்ளிருக்கும் இதழ்களை நல்லா மசிச்சா பாலோட நிறம் இன்னும் அடர்த்தி ஆகும். இதுல ஆஹ் இரண்டு ஸ்பூன் gliserin மற்றும் இரண்டு ஸ்பூன் viniger கலக்கணும். இதை சில நிமிடம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு ஒரு பஞ்சால நனைத்து முகத்துல தடவி காஞ்சது கழுவணும். சரிங்களா? இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கலவை சருமத்தில் இருக்கும் அழுக்குகளை நீக்கி சுத்தம் செய்யுமாமா. தகுந்த ஈரப்பதம் அளித்து சுருக்கமில்லாத சருமத்தை உண்டாக்குமா. உபயோகப்படுத்தி பாருங்க, உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.